யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் மாவைபாரதி வீதியை பிறப்பிடமாகவும் மட்டுவில், கொழும்பு, கனடா, Stouffville ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைரவப்பிள்ளை சின்னத்தங்கம் அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்தி கதிராசி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு திருமதி தாமோதரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வைரவப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சரவணமுத்து மற்றும் மகேந்திரன், பாலச்சந்திரன்(பாலா), நகுலேஸ்வரன்(ஈசன்), சசிகலா(சசி), சுசிகலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இராசமலர்(ராணி), அன்னராணி(பாமினி), யோகராணி(பாமினி), றயினா, சந்திரகுமார்(தம்பி), புஸ்பராசா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான மாணிக்கம், அன்னமுத்து, நாகம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரமேஷ் சத்யா, ராதிகா சுதர்சன், ரஜீவ் நிரோஷா, யதுஷா நிஷாந்தன், தேனுஜா லக்ஷன், அபிவர்ணா, அபிராம், மெல்வினா, டெய்ஸ்மன், கனிஷ்டன், அக்ஷயன், ஆதுஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், கிருத்திகா, ஜெய்சியான், லதீஷா, ஹரிசா, பிரித்வின், திவிசா, கிஷோன், ஷேஹான், ஹைரன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு அன்றைய தினம் அதே இடத்தில் பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் மூன்று முப்பது மணி வரையும் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று பிற்பகல் நான்கு மணி அளவில் ஹைலண்ட் ஹில்ஸ் கிரெமட்டோரியத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் மகேந்திரன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஆறு எட்டு ஏழு ஐந்து மூன்று ஏழு, மகனீசன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஐந்து எட்டு நான்கு ஒன்பது ஒன்பது மூன்று, மருமகள் ராணி ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஏழு இரண்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்பது, மகன் பாலா நான்கு ஒன்று ஏழு ஏழு ஒன்பது ஐந்து எட்டு ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு, மகள் சசி நான்கு ஒன்று ஏழு ஏழு ஒன்பது ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு மூன்று, மகள் சுசி மூன்று மூன்று ஆறு ஐந்து இரண்டு நான்கு சுழியம் மூன்று நான்கு ஒன்று ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.